மைனி, நான் இப்போ எப்படி மாறிட்டேன்னு பாத்தீங்களா? நீங்க சொன்ன சொல்ல தட்டாம உங்க பேச்ச கேக்குறேன்ல மைனி. உனக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துட்டு போன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னீங்க. உங்க பேச்ச மீறாம எனக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்தீங்களா?
இக்க பாத்தேலக்கா இவள சொல்லாம கொள்ளாம என் பீரோவை திறந்து இந்த புது Dress, அதுவும் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா பார்த்து ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டு இப்ப எப்படி எல்லாம் பேசுதா. என்னமோ என் பேச்ச அவ மீறவே இல்லையா, நான் சொன்ன மாதிரியே அப்படியே கேட்டு நடந்துக்கிட்டாலாம.
ஆமா சின்ன பொண்ணு, அவ சொல்லதும் சரிதானே. நீ சொன்னதா உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் வீட்ல இருந்து எடுத்துட்டு போன்னு. அதான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை Dress ஆட்டைய போட்டுட்டு வந்திருக்கா. உன் சம்மந்திகாரிய பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, அப்ப நீ தானே அவகிட்ட தெளிவா சொல்லியிருக்கணும். என்னம்மா மைனி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்ப அங்க திரும்பி மரகத கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்காவோ. என்ன மக்கா சொல்லிருப்பா? என் மருமகளை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த Dress என்ன விட என் சம்மந்திக்காரிக்கு தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிருப்பா மக்கா. அப்படிதானே மருமகளே?
என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து.
மைனி அப்படியா? உங்களை விட எனக்கு அந்த Dress ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்மா தாயே, இந்த Dress என்னை விட உனக்கு தான் ரொம்ப அழகா இருக்கு, நீயே வச்சுக்க.
ஆமா மைனி, நானே வச்சுக்கிட்டதுக்கு தானே எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமேல கல்யாணம் காது குத்துன்னு முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்து வச்சிடுங்க. பட்டு சாரி எல்லாம் உடுத்தாண்டம்ல கசகசன்னு, இப்படி அழகான பட்டு கவுனை உடுத்திட்டு போனா எவ்வளவு மாடலா சூப்பரா இருக்கும். என்ன சின்ன பொண்ணு, நீ உன் சம்மந்திகாரிக்கு ஆப்பு வைக்கலாம்னு பார்த்தா அம்மா இம்மவளுமா சேர்ந்து உனக்கெல்லாம் ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காவோ.
என்னக்கா செய்ய, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுலாம் நடக்கு. இன்னைக்கு என் நிலைமை இப்படி, அதை யாரால மாத்த முடியும்?
சரி விடு சின்ன பொண்ணு, ஒரு புது ட்ரெஸ்ஸோட போச்சு. அப்புறம் என் மைனிகாரி வச்சிருக்க எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு பீரோவோட தூக்கிட்டு வராம இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம். எல்லாரும் வந்திருக்கோம், சாப்பாடுலாம் செய்யாண்ட மாட்டி, நீ பாட்டுக்கு சில கணக்கா நின்னுகிட்டே இருக்கா. ஏம்மா இன்னைக்கு தினமா பாலை காய்ச்சிருக்கோம், நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் சமைச்சு போட முடியுமா? அதனால என் வீட்டுக்காரரு கடையிலே ஆர்டர் பண்ணிட்டாரு.
எப்பாடா தப்பிச்சோம். இவ சமையலா இருந்தது அவ்வளவுதான். வேணும்னே குழம்புலையும் கூட்டுலையும் உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டு தருவா.
கடையில தானே சாப்பாடு ஆர்டருக்கு சொல்லிருக்கிய, அப்ப உங்க மாமியார் சாப்பிடாம போறாவலடி. சாப்பிடாம போனா போட்டு எனக்கு என்ன? இப்படி எல்லாம் சொல்லாத, என்ன இருந்தாலும் உன் மாமியார் இல்ல ஒரு வாய் சோத்து தின்னுட்டு போக சொல்லிட்டி. பேசாம இருமா, நான் என்ன சோறு தர மாட்டேன்னு சொன்னேன்? எங்க மாமியார் அவங்க பாட்டுக்கு கிளம்பி போறாவோ, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க கால்ல போய் விழுந்து எட்டி இருங்க சாப்பிட்டு போங்கன்னா நான் கடந்து தாங்கணும். இப்படி எல்லாம் பேசாத, என்னதான் இருந்தாலும் அவங்க பெரிய மனுஷி, உன் மாப்பிள்ளைய பெத்த வட்டி. இப்ப உனக்குன்னு நாங்க எல்லாரும் வந்திருக்கோம், ஆனா உன் மாப்பிள்ளைக்குன்னு உன் மாமியார் கடிதம் வந்திருக்கா. நம்மள மாதிரி அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்த்தா கூட்டிட்டு வந்திருக்காவோ. எம்மா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? வேணும்னா கூட்டிட்டு வர வேண்டியதுதானே. ஆமாட்டி, நீ இதுவும் பேசுற, இதுக்கு மேலையும் பேசுற. உன் மாமியாக்காரிக்கு ஒரு கப் பால் ஆத்தி கொடுங்க, நீ குடுக்கல. உன் மாப்பிள்ளை தானே ஆத்தி கொடுத்தாரு. இப்ப அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்தா மட்டும் அப்படியே சாப்பாடெல்லாம் கொடுத்து ரெண்டாக்கி இருப்பியோ. சின்ன பொண்ணு, இப்ப பேசுறது உன் மாமியாரா?
ஆமாக்கா, என் மாமியார் தான். எப்படியெல்லாம் பேசுவ பாத்தியாலா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே ஆச்சரியமால இருக்கு உங்க மாமியார் பேசுறத பார்த்து.
எனக்கும் தாங்க ஆச்சரியமா இருக்கு, எங்க மாமியார் இப்படி எல்லாம் அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லக்கா.
ஆனாலும் பரவாயில்ல, சம்மந்திகாரிக்கு மேல கொஞ்சம் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காவ உங்க மாமியார்.
பின்ன வைக்காம எப்படிக்கா? சம்மந்தக்காரருக்கு மண்டையை உடச்சவல்ல மாவா. மகா மேல உள்ள கோவத்தை நம்ம மேலையும் காட்டிடப்படாது, இன்னும் அடுத்ததும் ஜெயில தள்ளிடப்படாதுன்னு பயத்துல எங்க மாமியார் இருப்பவல்ல.
இப்படிதான் இருக்கணும் chinna ponnu, ரொம்ப ஓவரா ஆட்டம் போடக்கூடாதுல்ல. ஒரு அடி விழுந்தாதானே கொஞ்சமாவது அடங்குவாவோ.
பின்ன எங்க மாமியாருக்கு அங்க ஜெயிலுக்குள்ள பலத்த அடிலாம் விழுந்தது. அதுல தான் இப்ப திருந்தி மவளுக்கு அட்வைஸ் பண்ற நிலைமைக்கு வந்திருக்காவோ.
சொன்னதை கேளுடி, இப்படி மலை மாடு கணக்கா நின்னுகிட்டே இருக்காத. உன் மாமியார போய் கூப்பிடு, ஒரு வாரத்தை சாப்பிட்டுட்டு போங்க தேன்னு சொல்லுடி. ஏன் அவங்க மகன் இருக்காங்கல்ல, மகன் கூப்பிடுவாரு சாப்பிடறதுக்கு, நான் என்னத்துக்கு கூப்பிடணும்? ஏடி மகன் கூப்பிடுவாரு, நீயும் போய் ஒரு வார்த்தை சொல்லு, இதை சாப்பிட்டுட்டு போங்கன்னு. நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சி வந்திருக்காங்களே, ஒரு வாய் சோறு திங்காம போறாவளேன்னு உனக்கு ஒரு எண்ணமும் இல்லையடி. எம்மா என்னம்மா நீ வர வர நீ சரியே இல்ல. அங்க நம்ம வீட்டுக்கு வந்தா எந்த நேரம் பார்த்தாலும் மைனிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா, இங்க வந்தா எங்க மாமியாருக்கும் என் மாப்பிள்ளைக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. என்ன ஒரு மனுஷியாவே மதிக்கவே மாட்டேங்கியம்மா. இடி திமிரு பிடிச்ச மாதிரி பேசாத. நீ இந்த மாதிரி பேசுறதுக்கு உன்னை எப்படி மதிக்க முடியும்? தூக்கி போட்டு நாலு மிதி தான் மிதிக்க முடியும்.
எங்க மாமியார் பேச்ச கேட்க அப்படியே காதுல தேன் வந்து பாயற மாதிரிலாம் இருக்கு.
எம்மா எடி எம்மா நம்மாண்டு கிடக்காத, போ போய் உன் மாமியாரா சாப்பிட்டுட்டு போக சொல்லு. இப்ப அவங்க மட்டும் சாப்பிடாம போனாவோன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நாங்களும் யாரும் சாப்பிட மாட்டோம், வந்த வழியை பார்த்து திரும்பி போயிட்டே இருப்போம். ஏம்மா இப்படி சொல்லுதா? பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போவேலா? இப்ப கோவம் வருதுல, அதே மாதிரி தானே அவங்களுக்கும். உன் மாமனார் கூட வரல, பாவம் அவருக்கு வர மண்டையை உடைச்சி வீட்டுல உட்கார வச்சிருக்க. எம்மா நடந்து முடிஞ்ச கதையை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காத. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். நீ செஞ்ச காரியம் அப்படி இல்ல, நீ செஞ்ச காரியத்தினால தானே நான் இப்ப இப்படி எல்லாம் பேச வேண்டியதா இருக்கு. மரியாதையா போ, உன் மாமியாரை நிக்க சொல்லி சாப்பிட சொல்லு. உன் மாமியாரை சாப்பிட வச்சு உங்க மாமனாருக்கு சாப்பாடு பார்சல் பண்ணி எடுத்து கொடுத்து அனுப்பு. chinna ponnu, நான் நினைச்ச மாதிரி இல்ல, உங்க மாமியாரு நல்லா திருந்திட்டாவோ. மாமனார் மாமியாருக்கெல்லாம் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு மவளுக்கு சூப்பரா டியூஷன் எடுக்காவ பாத்தியா?
ஆமாக்கா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இங்க பாருமேனகா, உங்க அம்மா சொல்றதும் சரிதானே. வயசானவங்க பெரியவங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாய் சாப்பிடாம போனா மனசு கஷ்டமெல்லாம் இருக்கும். இப்ப இவங்களுக்குன்னு தனியா சாப்பாடு செய்ய போறது இல்ல, எல்லாருக்கும் சேர்த்து தானே கடையில ஆர்டர் பண்ணிருக்கியோ. அதனால உங்க மாமியார முதல்ல சாப்பிட சொல்லு, சாப்பிட்டுக்கிட்டு உங்க மாமனாருக்கும் சாப்பாடை கொடுத்து அனுப்பு.
ஆமா மேனு, அப்படி பண்ணாதான் இப்ப நான் எங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி நீயும் உங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும்.
மைனி, மேனகாங்கிற பேரே நல்ல பேருதான்.
இந்த திமிரு பிடிச்சவ எப்படி சொல்லுதான்னு பாத்தீங்களாக்கா, மேனகாங்கிற பேரு நல்ல பேரான். இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா.
சரி chinna ponnu விடு, உடனே திருந்தினா எப்படி திருந்துவா? அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல.
இவெல்லாம் எத்தனை வருஷமானாலும் திருந்த மாட்டாக்கா.
சரி விடு chinna ponnu, எல்லாம் சரியாயிரும். நின்னுகிட்டே நிக்காத, போட்டி உன் மாமியார கூப்பிடு. சரி சரி கூப்பிடுறேன், நீ ரொம்ப அலறிட்டு கிடக்காத. பாட்டி, முதல்ல இந்த வாயை குறைச்சிக்க. நான் சொல்றது எல்லாமே உன் நல்லதுக்கு தான், முதல்ல அதை புரிஞ்சுக்கடி. முதல்ல இந்த புது ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு தான் போகணும். எங்க மாமியாரு நான் புது Dress போட்டிருக்கேன்னு கண்ணு கரிச்சுக்கிட்டு நிப்பாவோ. போட்டி முதல்ல. மாமியாருக்கு கண்ணு கரிக்காமல ஏன் மருமக உடுத்திருந்த Dress நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இவ கண்ணு கரிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. இவ அடுத்தவங்கள சொல்லுதா.
இம்மா சொல்லுத கேளுமா, நில்லுமா, போவாத, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போமா.
இங்க பாருல, நான் ஒண்ணும் உன் வீட்ல தலவாழை இலைய விரிச்சு சோறு தின்னுட்டு போறதுக்கு வரல. சரி, நல்லது கெட்டது ரெண்டு பேருக்கும் தெரியட்டுமேனு சொல்லிக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் தனி குடுத்தனம் போங்கன்னு சொன்னேன். நீ ஒண்ணு நம்ம வீட்ல இருந்து பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வரலையே, நான் தானே தனி குடுத்தனம் போங்கன்னு சொன்னேன். சரி, நம்ம மவன் நம்ம சொன்ன மாதிரி தனியா வீடு எடுத்து தனி குடுத்தனம் போறேன். இன்னைக்கு பால் காய்ச்சி தான். சரி, ஒரு எட்டு போயிட்டு வருவோமேனு தான் வந்திருக்கேன் பாத்துக்க. சரி, நம்ம பிள்ளைக்கு நம்ம தானே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் வந்தேன் பாத்துக்க. நீ வகை வகையா செஞ்சு போடுவ, அத நடு வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடலாம்னு ஒண்ணு நான் வரல. வந்ததுக்கு பாலை காய்ச்சாச்சு, பாலை குடிச்சாச்சு, கிளம்பிக்கிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். எத்தே சொல்லத கேளுங்க தே, போகாதீங்க, ஒரு வாயாவது சாப்பிட்டுட்டு போங்க. வாடி அம்மா மருமவள, வீட்ல அங்க எங்களுக்கு நல்லா பொங்கி போட்டுட்டா வயிறார தின்னுட்டோம். இப்போ உன் வீட்ல வந்து நான் திங்கணுமாக்கும். என்னத்தே இப்படி பேசுதிய? ஆமா, பின்ன வேற என்ன எப்படி பேச சொல்லுத? ஒரு நாளாவது மாமியார் மாமனார்னு எங்களை மதிச்சிருப்பியா நீ? எங்களை போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தி எடுத்தா. இனிமேலாவது நாங்க நிம்மதியா இருக்கணும். பக்கத்துல தானே மாமியார் வீடு இருக்கு. நாம தினமும் மாமனார் மாமியாருக்கு சாப்பாடு செஞ்சு போடணுமோங்கிற எண்ணமெல்லாம் உனக்கு வேண்டாம். என்ன, எங்களுக்கு தேவையானதை நாங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம். உன் வீட்டுல வந்து யாரும் நிக்க மாட்டோம். நீ எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் சோறு போடாண்டாமா தாயே. என் மகன் வேலைக்கு போறான்ல, அவனுக்கு நேரத்தோட எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடு, அதுவே போதும். காலையிலேயே அவன் எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செஞ்சுட்டு ஆபீஸ்க்கு போறபடியே நீ வச்சுக்கிடாத. இனிமேலாவது இது உன் வீடுன்னு நினைப்புல இருந்துக்க.
ஏம்மா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டுதோம்மா, அதுக்குன்னு நீ இப்படி சாப்பிடாம போனா எப்படிம்மா?
இங்க பாருல, அதான் நான் முதல்ல சொல்லிட்டோம்ல, உன் வீட்டுல வந்து நான் சோறு திங்கிறதுக்கு வரலன்னு.
ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? எனக்குன்னு இருக்கதே நீ ஒருத்திதான். அப்பாவும் உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கா. எனக்கு அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலையேன்னு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? இப்ப நீயும் வந்துட்டு சாப்பிடாம போனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமா?
இந்த மனுஷன் இவ்வளவு அழுது கண்ணீரை வடிச்சு புலம்பிட்டு கிடக்காரு. என் மாமியாக்காரிக்கு கொஞ்சமாவது மனசு இறங்குதான்னு பாரா. திமிரு பிடிச்சவா இவகிட்ட போய் சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு பாரா. எங்க அம்மையும் சும்மா இருக்க மாட்டேக்கா. போய் உன் மாமியார சாப்பிட சொல்லு, உன் மாமியார சாப்பிட சொல்லுன்னு வேற என்ன அனுப்பிட்டாவோ. பாலை காய்க்கணும்னு காலையிலேயே ஏழு மணிக்கு எந்திரிச்சவா. சீக்கிரமா சாப்பிட்டு விட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா அங்க மாமியாரை போட்டு தாங்க வச்சுட்டாவல.
ஏம்மா தங்கச்சின்னு ரேவதி இருந்தா அவளும் வெளிநாட்டுக்கு போயிட்டா. இப்ப எனக்குன்னு வந்திருக்கிறது நீ மட்டும் தானம்மா. சாப்பிடாம போகாதம்மா.
பாருல, உன் பொண்டாட்டி செஞ்சு நான் தின்னதெல்லாம் போதும், இனிமேல் உனக்கு ஒழுங்கா சோத்த பங்கி போட சொல்லு.
ஏம்மா இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல் பண்ணலம்மா, கடையில தாம்மா வாங்கியிருக்கேன், அதையாவது சாப்பிட்டுட்டு போமா.
இல்ல என்ன மானம் கெட்டு போய் உங்க வீட்டுல சோறு திங்கி சொல்வியால? இப்ப நீ என்ன புதுசா வீட்டை கட்டியா பாலை காய்ச்சிருக்கல? உங்க வாடகை வீட்டுல தானே பாலை காய்ச்சிருக்க. வீட்டுக்கு வந்திருக்கதே அஞ்சாறு பேர் தான். ஏன் இவங்க எல்லாருக்கும் உன் பொண்டாட்டியால சோறு பொங்கி போட கலியாதா? உனக்குன்னு நான் ஒருத்தி தான் வந்திருக்கேன், அவளுக்கு என்ன அவ வீட்டுல இருந்து அஞ்சாறு பேர் வந்திருக்காவோ? அப்ப அவங்களுக்கு எல்லாம் இவளுக்கு சோறு பொங்கி போடுறதுக்கு கலியாதா? இன்னைக்கு மேல நீ கடையில வாங்கி கொடுக்கணும்.
ஏம்மா இத பத்தி எல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கிடலாமா, நீ கோவப்படாம சாப்பிட்டுட்டு போமா.
முக்காடு மாமியார் என்ன வறுத்து வாரா. இவளையெல்லாம் சோறு தின்னுன்னு சொன்னதே பெரிய விஷயம், இதுல உன் பொண்டாட்டி சோறு பொங்க கூடாதான்னு பெரிய அட்வைஸ்ல பண்ணுதாவோ. மீனு செல்லம். என்னக்கா? மீனு டார்லிங், இப்போ ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் கிட்ட ஆக போகுதுல்ல, நீங்க வேற சாப்பாடு கடையில ஆர்டர் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல, சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க. இக்காங்க பக்கத்து கடை தான், இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருங்க சாப்பாடெல்லாம். டோட்டலா நாங்க அஞ்சு பேர் வந்திருக்கோமா, அப்புறம் நீ உன் ஹஸ்பண்டும், உங்க ரெண்டு பேரும் சேர்த்து டோட்டல் செவன். செவன் சாப்பாடு ஆர்டர் சொல்லுமா மேனு? ஆ சரிக்கா. மீனு செல்லம், உன் வீட்டுக்காரர் என்ன இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு கிடக்காரு? டுடே தான் பால் காய்ச்சிருக்கீங்க, பால் காய்ச்சின வீட்ல சந்தோஷமா இருக்காம இப்படி கண்ணீரை விட்டுட்டு இருக்கலாமா? பாத்தேலாக்கா, உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியுது. நாம சொன்ன அந்த மனுஷனுக்கு என்ன கேட்கவா போகுது? என் மாமியாக்காரி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுதா, அவன் மவன் சாப்பிட்டுட்டு போமா சாப்பிட்டுட்டு போமான்னு கண்ணீரை வெடிச்சு கதறிட்டு கிடக்காரு. அச்சச்சோ ரமேஷ் தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
நல்ல நாள் அன்னைக்குமா இப்படி கண்ணீரை விட்டு கதறக்கூடாது. அமைதியா இருங்க, ஹாப்பியா இருங்க. உங்க அம்மா சாப்பிட மாட்டேன்னு சொன்னா போட்டும், அதுக்கு இப்படி கண்ணீரை விட்டு கதறிக்கிட்டு அடம் பிடிச்சிட்டா இருப்பியா? நல்லா சொல்லுங்கக்கா, நீங்க சொன்னால இந்த தொப்பி மண்டையனுக்கு உரைக்குதான்னு பாப்போம். என்னடி சொல்லுதா? தொப்பி மண்டையனுக்கு உரைக்கு மாதிரி சொல்லுங்கக்காவா? ஆமா, நல்ல நாள் அதுமா இப்படி கதறிட்டு கிடந்தாருன்னா என் மவன் என்கிட்ட சாப்பிடுன்னு தாங்குவான், தாங்காம போறான். உனக்கு என்னடி? வந்தமா வாசி சோத்த தின்னமா பேசாம போனமான்னு இருந்துக்க பத்துக்க. என் வீட்டு விஷயத்துல தலையிட்டேன்னு வச்சுக்க பேத்த எடுத்துருவேன். அதே மாதிரி என் மவனை பத்தி நீ குறை சொன்ன அப்புறம் இருக்கட்டி உனக்கு. என்னதே என் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுவிய? நல்லா கேளு மேனகா உன் மாமியார. அதுவும் இல்லாம நான் வாசில சோறு திங்க வந்திருக்கேன்னு சொல்லுதாவோ? ஆமாட்டி, நீ வாசில தான் சோறு திங்க வந்திருக்கா. உன்னை பத்தி எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. நாலு முடியையும் நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிட்டு மினிக்கிட்டு வந்திருக்கியே. பால் காய்ச்சி வீட்டுக்கு தானே வந்திருக்க, நல்ல வாசில தின்னுட்டு போலான்னு வந்திருக்கியே. ஒரு மொய் கவர்ல ஐம்பது ரூபா வச்சு நீ குடுப்பியாட்டி? அது மேனகா என் தங்கச்சி மாதிரி, தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் மொய் கொடுக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஆமா, அப்படியே தங்கச்சி மாதிரி தான். இல்லாட்டாலும் ஊர்ல எந்த கல்யாண வீட்டுக்கு எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் மொய் கவர முதல்ல நீ தான் நீட்டுவியாக்கும். ஆஹா, நம்மள பத்தின எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காவல. இங்க பாருட்டி, என் மாமன் வீட்டுல நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம போவேன், அது என் இஷ்டம். எத்தே உனக்கும் சேர்த்து தான் சொல்லுதே. உங்களை தனி கொடுத்து நான் வச்ச உடனே என் மவனை ஒண்ணு உனக்கு தாரவாத்து கொடுக்கல. ரெண்டு பேரும் தனியா இருந்தாதான் குடும்பத்துல உள்ள நல்லது கெட்டது எல்லாம் புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு தான் உங்களை தனி கொடுத்து நான் வச்சிருக்கேன். என் மவன் வீட்டுல வந்து நின்னுகிட்டு இவன் என்னட்டி சொல்றது, உன் மாமியா சாப்பிட மாட்டா, எங்களுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு. இப்ப சொல்லுறேன் டி, நான் சாப்பிடாம இந்த வீட்டை விட்டு கிளம்பவே மாட்டேன். டேய் ரமேஷ், எனக்கு உங்க அப்பாவுக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு வரல. நான் அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு உங்க அப்பாவுக்கும் நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன்.
ஆ சரிம்மா, இப்பதாம்மா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரமேஷ் அண்ணே, சாப்பாடு வாங்கும்போது ரெண்டு பார்சல் பாயாசம் எக்ஸ்ட்ராவா வாங்கிட்டு வாங்க. ஏன்னா பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பதான் தொப்பி மண்டையே தம்பின்னு கிடந்தா, இப்ப ரெண்டு பார்சல் பாயாசத்துக்கு அண்ணே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா. Aunty cool down, cool down. இவளையெல்லாம் பிஞ்சு செருப்பால அடிச்சா கூட புத்தி வராது. என் மருமகளுக்கு நல்ல சேர்க்க கிடைச்சிருக்கு பாரு.
ஏம்மா அங்க சோஃபால போய் இருங்க, நான் சீக்கிரமா போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருது என்ன?
ஆ சரி மகா, போய் வாங்கிட்டு வா.
அப்பாடா, என் மனசுக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்னக்கா நீங்க, என் மாமியார் அவங்க பாட்டுக்கு போயிருப்பாவோ, நீங்க பாட்டுக்கு என்னெல்லாமா பேசி எடுத்து இப்ப வீட்லயே உட்கார வச்சுட்டீங்களே. கூல் டவுன் மீனு செல்லம், உங்க மாமியார் தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்கல்ல. சரி வாடா மீனு செல்லம், உன் தொப்பி ஹஸ்பண்ட் சாப்பாடு வாங்கிட்டு வர்றது வரைக்கும் நாம ரெஸ்ட் எடுப்போம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா லா லா, கார்த்திகை கார்த்திகை ச்சே, எங்க அம்மா என்னடான்னா எங்க மைனிய போட்டு அப்படி நல்லவா இப்படி நல்லவான்னு பெருமை பீத்திக்கிட்டு இருக்காவோ. எங்க மாமியார் என்னடான்னா ச்சே நம்மளை எப்படியெல்லாம் ஏசிக்கிட்டு இருக்காவோ. இவங்க கிட்ட எல்லாம் ஏச்சும் பேச்சும் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணியே தீரணும்.